யாழ்ப்பாணத்தில் கரும்புச்சாறு பானம். வணக்கம் உறவுகளே, இந்த காணொளி மூலமாக நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இதுவரைக்கும் எவ்வளோ வகையான இந்த பானங்கள், பழச்சாறுகள், ஜூஸ் என்று சொல்லி குடிச்சிருப்போம். ஆனால் உண்மையில் வந்து இந்த கரும்புச்சாறு பானம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான சுவையோட புதிதான ஒரு அனுபவமாகத்தான் இருந்தது. இது வந்து யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலி ரோட்டில் இருந்தது, அதாவது ஆடியபாதம் ரோட், திருநெல்வேலியிலிருந்து கோப்பாய் சந்தி, கோப்பாய் சந்தியில் கல்வியங்காடு போகிற அந்த இடையில வந்து ஒரு ஐயா அவரால் இப்படி ஒரு தற்காலிகமாக ஒரு இதை போட்டு அதில் வந்து இந்த ஜூஸ் விற்பனையை வந்து செய்து கொண்டிருக்கிறார். உண்மையில் வந்து முற்று முழுதாக வந்து ஒரு இயற்கையான பானம். எங்களோட கண்ணுக்கு முன்னுக்கே அதில் அந்த மெஷினை பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும். அந்த மெஷினில் வந்து அப்படியே கரும்பை வெட்டி போட்டு அதுக்குள்ளே வைக்கிறார். அதை அப்படியே அந்த இதில் புழிஞ்சு அந்த சாறை வந்து எடுத்து நேரடியாக எங்களோட கண்ணுக்கு முன்னுக்கே, இப்போ அதில் வந்து எந்த விதமான கெமிக்கலோ அல்லது வந்து எதுவுமே சுவையூட்டிகளோ எதுவுமே வந்து கலக்கலை. நேரடியாக அந்த சாறை அப்படியே எடுத்துன்னு வந்து கப்பில் ஊற்றிட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸும் மிக்ஸ் பண்ணி தரே தாரே. அவ்வளோ ஒரு சுவை உண்மையில் வந்து அந்த இயற்கையான பானம்ன்றதுக்கு வந்து நான் நானும் அதில் குடித்ததால் எனக்கு அந்த சுவையை வந்து சொல்லக்கூடியதாக இருக்குது. நிறைய ஜூஸ் வகையை வந்து நாங்களும் குடிச்சிருப்போம். அப்போ அதில் வந்து இதுவும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதே நேரம் ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் வகை தான். நீங்கள் போகிற நேரங்களில் இதை குடிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருந்தால் நீங்களும் குடித்து சுவைச்சு பாருங்கோ. வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும் என்று சொல்லி நானும் நினைக்கிறேன். அதே நேரம் இப்போ தொழில் முயற்சி வந்து இப்போ நிறைய பேர் உங்களுக்கு தெரியும், உங்களுடைய உறவுகளாக இருக்கட்டும் சரி, நிறைய பேர் அந்த தொழில் முயற்சியிலேருந்து பல விஷயங்களை வந்து யோசித்து கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருப்பினோம். அப்போ இப்படியான ஒரு தொழில் முயற்சியும் வந்து உண்மையில் வரவேற்கத்தக்கது. உங்களுடைய உறவுகள் நண்பர்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு தொழில் முயற்சியை நாங்கள் இப்படியும் ஆரம்பிக்கலாம் என்றதுக்கு வந்து இந்த ஐயா வந்து மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். எனவே அவர்களுக்கும் யோசிப்பதற்கான ஒரு வாய்ப்பு வரும். அதே நேரம் இந்த ஐயாவையும் வந்து நாங்கள் வாழ்த்துவதாகவும் இருக்கும். எனவே நிச்சயமாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் பகிர்ந்து அந்த ஐயாவுக்கு வந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்கள். அதே நேரம் தொழில் முயற்சியை வந்து ஈடுபடுவோருக்கும் இது ஒரு சில நேரம் ஒரு ஐடியாவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். பானத்தை வந்து நான் வாங்கி குடிச்சேன். நான் சீரியஸாக வேறு லெவல் டேஸ்ட். Thank you.